ரிங்கிட் இப்போது உலகின் மிக சிறப்பாக செயல்படும் நாணயம். வணக்கம். அலையொலி செய்தி ஊடகம் மக்களுக்கான ரிங்கிட் மலேசிய தொடர்பான செய்திகள். எங்களோடு இணைந்திருங்கள். ரிங்கிட் இப்போது அமெரிக்க டாலருக்கு எதிராக உலகின் சிறந்த நாணயமாக உள்ளது என்று M U F G வங்கியின் மூத்த ஆய்வாளர் லாய்ட் சான் கூறுகிறார். கடந்த மூன்று மாதங்களில் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரிங்கிட் பதினான்கு புள்ளி முப்பத்தி ஐந்து விழுக்காடு உயர்ந்துள்ளது. பதினான்கு புள்ளி இரண்டு விழுக்காடு உயர்ந்த தங்கத்தை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதாக ப்ளூம்பெர்க் தரவு காட்டுகிறது. இத்தரவானது ஜூன் இருபத்தி ஏழு மற்றும் செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு இடைப்பட்ட காலத்தை உள்ளடக்கியதாகும். மலேசியாவின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வட்டி விகிதத்தை தளர்த்தும் சுழற்சி ஆகியவை ரிங்கிட்டின் ஏற்றமான மீட்சிக்கு காரணம் என்று சான் கூறுகிறார்.